அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தீராத கஷ்டங்களையும் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய முருகனுடைய மகா மந்திரம், அற்புத சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னா அது வேல்மாறல் தாங்க. நம்ம நினைக்கிறத அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகனுக்கு உண்டான பாடல் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இதெல்லாம் நம்மளுடைய நினைவுக்கு வரும். ஆனால் பார்வதி தேவி தன்னோட ஒட்டுமொத்த சக்தியையும் வேலா உருமாற்றி அந்த வேலை முருகப்பெருமான் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த வேலை போற்றும் வகையில் அமைந்துள்ள வேல்மாறல் பற்றிய சிறப்பை தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். வேல்மாறல் அப்படிங்கிற பதிகம் நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொடர்ந்து படித்தோம்னா என்ன நம்ம நினச்சி வேண்டிக்கிட்டு அந்த பாடலை படிக்க தொடங்குறோமோ அது கூடிய விரைவிலேயே நிறைவேறிடும். நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே நிறைவேறிடும். ஆனால் ஒரு சிலரால் வேல்மாறல் பதிகத்தை முழுசாக படிக்க முடியாது அப்படின்னு நினப்பாங்க. அவங்களுக்கு நேரமும் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த ஒரு நாலு வரியை மட்டும் சொன்னால் போதுங்க. இந்த பாடலில் உள்ள அந்த நாலு வரியை படித்தாங்கன்னாலே அவங்களுக்கு வேல்மாறலை முழுமையாக படித்த பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அது என்ன வரிகள், அதை எப்படி படிக்கணும், எந்த நேரத்தில் படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். யார் ஒருத்தர் வேல்மாறலை சிரத்தையாக தினமும் பாராயணம் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேலின் சக்தி முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த வேல்மாறல் பதிகத்தை தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க முதல்ல செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சஷ்டி திதியிலையோ இல்லை கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ இது போல நாட்களில் முருகனுக்கு உகந்த நாட்களில் தொடங்கலாம். வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னா பூஜை அறையில் சின்னதாக ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. காலையில் எழுந்து அந்த வேலுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த வேலுக்கு சின்னதாக ஒரு அபிஷேகம் மட்டும் செஞ்சிருங்க.
எங்கள் வீட்டில் வேல் இல்லை, நாங்கள் இந்த பாடலை படிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் படிக்கலாம். முருகப்பெருமானை மனசில் நினச்சி நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இந்த பாடலை படித்தாலுமே முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையாக நிற்கும்.
இந்த பாடலை இந்த நேரத்தில் தான் படிக்கணும்னு எதுவும் கணக்கு கிடையாது. காலை நேரம், மாலை நேரம், இரவு நேரம் இப்படி உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ படிக்கலாம்.
தீராத துன்பத்தில் வெளியில் எங்கேயோ மாட்டிக்கிட்டா கூட காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா முருகா முருகான்னு கூப்பிட்டு இந்த பாடல் வரிகளை சொன்னால் முருகப்பெருமான் ஓடோடி வந்து உங்களை காப்பாற்றிடுவாருங்க.
வேல்மாறல் பதிகத்தை முழுமையாக படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுடைய வேலுக்கு முன்னாடி அமர்ந்து
இந்த வேல்மாறல் பதிகத்தை முழுமையாக படிக்கலாம். இந்த பாடலை தினமும் சொல்லும்போது உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு முருகப்பெருமானை வழிபடலாம். அப்படி எதுவும் நெய்வேத்தியம் உங்களால் செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற பழங்கள் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், பசும் பால் இருந்தால் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் வைக்கலாம். இப்படி வேல்மாறலை முழுமையாக படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க அந்த முருகனுக்கு முன்னாடி அமர்ந்து இது போல் நெய்வேத்தியத்தை வச்சு மனமுருகி வேண்டிக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது சிறப்பான ஒன்று. தொடர்ந்து எங்களால் நாற்பத்தெட்டு நாட்கள் வேல்மாறல் பதிகத்தை படிக்க முடியாதுங்கிறவங்க இருபத்தோரு நாட்கள் படிக்கலாம். அதுவும் ஒரு சிலரால் முடியாது அப்படின்னாங்கன்னா ஆறு நாட்கள் சிரத்தையாக இந்த வேல்மாறலை படித்தாலே நீங்கள் என்ன வேண்டி இந்த வேல்மாறலை படிக்க தொடங்குனீங்களோ அது கட்டாயம் நிறைவேறிடும். சில பேருக்கு இந்த வேல்மாறலை முழுமையாக படிக்கக்கூடிய அளவுக்கு நேரமும் இருக்காது, அந்த வரிகளை உச்சரிக்கிறதுல சிரமமும் இருக்கும். அப்படிப்பட்டவங்க கவலையே படாதீங்க. வேல்மாறல் பதிகத்தை முழுமையாக எங்களால் படிக்க முடியாது, அதுக்கு ஏதாவது எளிமையான சொல்யூஷன் உண்டா அப்படிங்கிறவங்க இந்த வேல்மாறல் பதிகத்தில் வரக்கூடிய இந்த நாலு வரியை நீங்கள் சொன்னால் போதுங்க. அந்த நாலு வரி: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அது எப்படி இவ்வளோ பெரிய பாடலில் இந்த நாலு வரியை மட்டும் சொன்னால் போதுமான்னு நினைக்காதீங்க. முடிஞ்சவங்க முழு பாடலையும் படிக்கலாம். முடியாதவங்க இந்த நாலு வரியை பதினாறு முறை சொன்னாலே போதுங்க. அந்த முருகப்பெருமான் அருள் ஆசியை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு வேணுனாலும் இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கலாம். இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கின பிறகு உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்குள் வருவதை உணரும் சக்தியை கொடுக்கக்கூடிய பாடல் வரிகள் தான் இது. பூஜை அறையில் வச்சு இந்த பாடலை பாராயணம் செய்கிறது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் சின்னதாக இருக்கக்கூடிய அந்த வேலை வச்சு இந்த பாடலை சொல்லி பூஜை முடிஞ்ச பிறகு அந்த வேலை உங்களோடையே நீங்கள் துணைக்கு எடுத்து செல்லலாம். முக்கியமான வேலைக்கு செல்லும் போது காரிய தடை வராமல் இருக்கணும்னா இந்த வேல் உங்கள் கையில் இருந்தாலே போதுங்க, தடைகள் எல்லாமே விலகிடும், நினைச்சது அத்தனையும் நிறைவேறிடும். இந்த வேல்மாறல் பதிகத்தை பற்றி மற்றவங்க சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பூஜை அறையில் அமர்ந்து முருகனை நினச்சி இந்த வேல்மாறல் பதிகத்தை சொல்லலாம். முடியாதவங்க இந்த நான்கு வரிகளை மட்டும் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்காத அதிசயங்கள், நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் வேல்மாறல் படிக்க தொடங்கியதுக்கு பிறகு சின்ன சின்ன துன்பங்கள், கஷ்டங்கள் வந்துச்சுன்னா உடனே வேல்மாறல் படிக்கிறத நிறுத்திடாதீங்க. என்னது வேல்மாறல் படிக்க தொடங்கினா ஒரு சிலருக்கு கஷ்டம் கூட வருமா அப்படின்னு யோசிக்காதீங்க. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா முருகன் உங்களுடைய கர்மாக்களை முதல்ல கழிக்கிறார்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நல்லவைகளை வாரி வாரி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் அதுக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற அர்த்தம். முருகா முருகாங்கிற நாமத்தை சொல்லி முருகனை முழுமையா நம்பி அவருடைய பாதங்களை பிடிச்சுக்கிட்டோம்னா நிச்சயம் ஏமாற்றம் அப்படிங்கிறதே கிடையாது.
இந்த வேல்மாறல் பதிகத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி முடியாதவங்க இருபத்தோரு நாட்கள், அதுவும் முடியாது அப்படிங்கிறவங்க ஆறு நாட்கள் மட்டும் சொன்னாலே போதுங்க. அதுவும் இந்த பாடல் முழுமையாக சொல்ல முடியாதவங்க இந்த நாலு வரியை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.